அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபிசரா மாறி இருக்காரு அடுத்தடுத்து பல்வேறு நடவடிக்கைகளை அவர் எடுத்துட்டு வராரு இதனால இந்தியர்களுக்கும் சில பாதிப்பு ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது ஏற்கனவே கிரீன் கார்டு பிரச்சனை போயிட்டு இருக்கு இப்போ அவரோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் காரணமா யாருக்கெல்லாம் பாதிப்பு யாரெல்லாம் ஒரு பயத்துல இருக்காங்க அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம் ட்ரம்பின் வரி விதிப்பு காரணமா அது மட்டுமில்ல குடியேற்ற கொள்கைகள் காரணமா ஐடி செக்டர்ல சில பாதிப்புகள் ஏற்படலாம் டாடா சர்வீஸ் மற்றும் போன்ற நிறுவனங்கள் பாதிக்கலாம் ஒரு நிறுவனம் ஆய்வு செய்து கூறியிருக்கு நேரடியா ஐடி துறையை பாதிக்கல அப்படின்னாலுமே மறைமுகமா இது பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க அதாவது அமெரிக்க குடியேற்ற விதிகள்ல மாற்றங்கள் செய்யப்பட்ட இந்திய ஊழியர்களை நம்பியிருக்கும் ஐடி நிறுவனங்கள் சவால்களை சந்திக்க கூடும் கடுமையான குடியேற்ற கொள்கைகள் காரணமா இந்தியர்கள் ஆன்சைட் போக முடியாத ஒரு நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது இதை சரி செய்ய டிசிஎஸ் மற்றும் போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை ஆன்சைட் அமெரிக்காவிலேயே ஊழியர்களை பணிக்கு எடுக்கும் திட்டத்தில் அதாவது விசா பிரச்சனைகளை சமாளிக்க டிசிஎஸ் மற்றும் இன்போசிஸ் போன்ற நிறுவனங்கள் இந்தியர்களை ஆன்சைட் அனுப்பாமல் நிறுத்தலாம் அப்படின்னு சில தகவல் விலையாக இருக்கிறது அமெரிக்காவில் உள்ளவர்களையே பணிக்கு எடுக்கலாம் என்று ஒரு ஆய்வில் சொல்லப்படுகிறது அதுக்கப்புறம் ஹெல்த் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது இந்தியா மீது அமெரிக்க அதிபர் டிரம்ப் விதிக்க உள்ள வரிகள் காரணமா இந்தியாவின் ஹெல்த் கேர் ஏற்றுமதி சிஸ்டம் அதாவது சுகாதாரத்துறை சந்திக்கும் சொல்லப்படுகிறது அதாவது இருந்து அமெரிக்காவுக்கு மருந்துகள் முன்னூறு பில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறதா வருஷத்துக்கு வருஷம் முன்னூறு பில்லியன் டாலரை வந்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்கிறார்கள் அங்க பயன்படுத்தக்கூடிய பத்து மருந்துகள்ல ஒன்று கண்டிப்பா இந்திய மருந்து அப்படின்னு சொல்றாங்க இதனால இதன் ஏற்றுமதி பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறது அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஆட்டோமொபைல் செக்டார்ல இந்தியாவில பணியாளர்களை நியமிப்பதற்கான வேலைகளை டெஸ்லா நிறுவனம் தொடங்கி இருக்கு இதன் மூலமா இந்திய மார்க்கெட்ல நேரடியாக உற்பத்தியை மேற்கொள்ள டெஸ்லா நிறுவனம் நினைக்கலாம் அப்படின்னு கூறப்படுகிறது ஆனால் அமெரிக்க அதிபர் டிரம்ப் இதை கடுமையாக கண்டிச்சிருக்கிறார் இந்தியால அவர் முதலீடு செய்ய விரும்ப காரணம் வரி மட்டுமே அதிக வரி காரணமா நேரடியாக இந்தியாவில் ஃபேக்டரி கட்ட நினைக்கிறாரு இந்தியா அதிகம் வரி போடுகிறது முக்கியமா அதிகமா வெளிநாட்டுக்காரர்களுக்கு அதிக இறக்குமதி போடுகிறது இதனால நேரடியாக அங்கே டெஸ்லா உற்பத்தி மையத்தை உருவாக்க எலன் மஸ்க் நினைக்கிறார் ஆனா இது தப்பு அமெரிக்காவுக்கு தான் சிக்கல் அப்படின்னு ட்ரம்ப் வந்து கூறிட்டு வராரு அதே மாதிரி ஏற்றுமதி துறையும் பாதிப்புகளை சந்திக்கலாம் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு ஸ்டீல் உள்ளிட்ட உற்பத்தி துறையும் இதனால கடுமையாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க மொத்தமா பார்க்கும் ஆட்டோமொபைல் துறை ஸ்டீல் உள்ளிட்ட உற்பத்தி துறை ஐடி துறை ஏற்றுமதி துறை ஹெல்த் உள்ளிட்ட செக்டார்லாம் பாதிப்பு சந்திக்க கூடும் அப்படின்னு கணித்து சொல்லப்பட்டிருக்கு இது எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கலாம்